அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது திருமண பொருத்த திறவுகோல். இந்த திருமண பொருத்த திறவுகோல் வகுப்பு காலையில, சாயங்காலத்துல மற்றும் இரவு 3 நிலைகளில் ஆன்லைன் கூகுள் ஜூம் மீட் மூலமாக தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. நீங்க திருமண சம்பந்தமான எந்த மாதிரியான கேள்விகளாக இருந்தாலும் அல்லது விளக்கமாக இருந்தாலும் சந்தேகமாக இருந்தாலும் கூட அப்பா ஜோதிட சூத்திரம் 64 விதிகளை நீங்கள் தெரிந்து கொண்டு திருமண பொருத்தம் பார்த்தால் உங்களுக்கான எல்லா சந்தேகங்களும் தானாகவே நிவர்த்தியாகிவிடும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு உயிர்காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண பொருத்தத்தில் உயிர்காரகத்துவம் எப்படி செயல்படுகிறது, பொருள் காரகத்துவம் எப்படி செயல்படுகிறது, இந்த ரெண்டு ஏன் பிரிக்கணும் அப்படின்னா, ஒருவர் பணம் எப்படி சம்பாதிப்பாரு, என்ன வேலை செய்வாரு அப்படிங்கக்கூடிய அந்த வழிமுறைகளை கண்டுபிடிச்சு சொல்லக்கூடியது பொருள் காரகத்துவம். கணவன் மனைவி ஒத்துமையா பாசமா இருப்பாங்களா அப்படிங்கிறதும், அவர்கள் உடல் ரீதியில சமபலத்தோடு இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதும், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதும் கூட இதன் மூலமாக நீங்கள் பரிபூர்ணமான விளக்கத்தோடு தெரிந்து கொள்ள இது வாய்ப்பளிக்கிறது. அந்த அளவுக்கு உலகின் நம்பர் 1 திருமண பொருத்த நிபுணர் குரு தங்கராஜன் நான் உங்களிடம் மிக தெளிவான விஷயத்தை சொல்வதற்காக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். இது ஒரு பெண்ணின் ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, லக்னத்திற்கு 7ல சுக்கிரன், 8ல செவ்வாய், அல்லது 7ல செவ்வாய் 8ல சுக்கிரன், இது மாதிரி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான பொருத்தத்தை சேர்க்கிறது அப்படின்னா, இது மாதிரி இருந்தாலும் சேர்க்கலாம். இப்படி சுக்கிரன் இங்க செவ்வாய் இங்க சுக்கிரன் இங்க இப்படி மாறி இருந்தாலும் சேர்த்தலாம். ஆனால் இது மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகத்திற்கு ஒரு கால் தப்பி தவறி 10 பொருத்தம் பார்த்தேன், 13 பொருத்தம் பார்த்தேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க 30 பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் 10 பொருத்தத்தை சேர்த்து 40 பொருத்தம் நீங்க பார்க்கிற மாதிரி இருந்தாலும் கூட இந்த விதியை நீங்கள் கடைபிடிக்காவிட்டால் கணவன் மனைவி கண்டிப்பாக ஒற்றுமையாக வாழ மாட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக பிரிவில் முடியும். குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் போவதற்கான விதிகள் இதனுள் இருக்கிறது. கணவன் மனைவி அன்போடும் பாசத்தோடும் ஏன் பழக முடியல அப்படிங்கக்கூடிய விஷயமும், குழந்தை பாக்கியம் ஏன் கிடைக்காம போகுது அப்படிங்கிற விஷயமும் இந்த வீடியோவின் மூலமாக இந்த ஜோதிட துறையில் இருக்கக்கூடிய அநேகரும் மிக அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரொம்ப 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 ஜோதிட பரம ரகசிய விதிகள். இந்த ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கிட்டீங்க. இன்னொரு ஜாதகத்தை இதனோடு நான் சேர்த்து பார்க்கிறேன். இது பெண்ணோட ஜாதகம். இப்ப நான் காட்ட போறது ஆணோட ஜாதகம். இது ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகத்துல லக்னத்திற்கு 7ல சனி, 8ல புதன், அல்லது 7ல புதன் 8ல சனி இப்படி இருக்குது அப்படின்னா இந்த பெண்ணோட ஜாதகத்தை இந்த ஆணோட ஜாதகத்தோட இணைச்சி நீங்க எத்தனை பொருத்தம் இருந்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் இவர்கள் கணவன் மனைவியாக வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இவர்களுக்கு தாம்பத்திய உறவே நடக்காமலும் போகலாம், முதலிரவே அவர்களுக்கு நடக்காமலும் போகலாம். அது மட்டுமல்ல, குழந்தை பாக்கியம் என்பது எக்காரணத்தை கொண்டும் கிடைக்க மாட்டாது அப்படிங்கிறது இதுக்குள்ள இருக்கு. ஒரு சாதாரணமான விஷயமா நினைக்கக்கூடிய ஒண்ணுதான். இங்க நாகதோஷம் இல்லை அப்படின்னா செவ்வாய் தோஷம், அதனால அது மாதிரியான விஷயங்களை கடந்து லக்னத்திற்கு 7இல் சனி 8இல் புதன், அல்லது 7இல் புதன் 8இல் சனி, இப்படி மகர கும்பத்திலிருந்து மேச லக்னமாகி அதற்கு 7இல் சுக்கிரன் 8இல் செவ்வாய், அல்லது 7இல் செவ்வாய் 8இல் சுக்கிரன் இருந்தால் இவர்களை நீங்கள் எத்தனை பொருத்தம் இருந்து சேர்த்தாலும் அவர்களுள் தாம்பத்தியம் நடக்கப் போவதில்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போவதில்லை என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும். இதற்கான காரண காரியங்களை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள விரும்பினால் அப்பா ஜோதிட சூத்திரம் 64 விதிகளை நீங்கள் இன்னும் ஆழமாக படித்து தெரிந்து கொண்டால் இதனுடைய பரம ரகசியம், ஜோதிட பரம ரகசியத்தை நீங்கள் இன்னும் அநேக ரகசியங்கள் இதுபோல் இருக்கிறது, அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியது 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பொருத்தம் பார்க்கலாம், ஜாதகம் பார்க்கலாம். திருமண பொருத்தத்திற்கு அந்தாண்ட போய் நீங்க என்ன பார்க்குறீங்களோ எனக்கு தெரியாது.
திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய காலகட்டத்திலே இந்த விதிகளை நீங்கள் தவற விட்டுவிட்டால் நீங்கள் செலவு செய்த பல லட்சக்கணக்கான பணம் வீணடிக்கப்படும், காலம் நேரம் வீணடிக்கப்படும். அது மட்டுமல்ல, நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீர்கள். திருமணத்திற்கு பிறகு ஒரு வாரம் கூட இவர்களால் சேர்ந்து வாழ முடியாத நிலை ஏற்படும். அதனால் கணவன் மனைவி பிரிவு வரும் என்பதை நீங்கள் இதன் மூலமாக தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு இதற்கான நிறைவான விளக்கம் தேவையானால் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நான் உங்கள் குரு தங்கராஜன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.